Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியான குடமிளகா Halwa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ரெண்டு குடமிளகா, ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் பாதாம் பருப்பு கூட சேர்த்திக்கலாம். எழுபத்தஞ்சி கிராம் சர்க்கரை, நாலு ஏலக்காய், கொஞ்சம் தண்ணி, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கோங்க. இப்போ குடமிளகாவை காம்புகளை நீக்கிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு விதைகளை நீக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் ஏற்கனவே ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து பாத்திரத்தில் விட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. அது கூட இந்த குடமிளகாவை சேர்த்துருங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. ரொம்ப நேரம்லாம் வேகணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டு இதை வந்து அப்படியே வ தண்ணி வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது நல்லா ஆறணுங்க. இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக மைஸ் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இது கூடவே நான் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா ஏலக்காய் பொடி பண்ண சேர்த்துல இதிலே கூட சேர்த்திக்க போகிறேன். பாருங்கள், நல்லா நைஸாக ஏலக்காவும் சேர்த்தி நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது இந்த ஏலக்காய் தூள் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நான் ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதனுடைய ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் நீங்கள் மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி அலசி விட்டு வித்தி ஊற்றிக்கு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஃபில்ட்ரு நல்லா பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே நான் எடுத்து வச்சுருக்கிற மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம Halwa செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த தண்ணி தூக்கி கீழே ஊற்றிடுங்க, வேஸ்ட்டு தான். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் இந்த நான்ஸ்டிக் பேனை பொறுத்த வரைக்கும் நெய் அதிகமாக தேவைப்படாது. இதே வானொலி வச்சிங்கன்னா உங்களுக்கு நெய் அதிகமாக தேவைப்படும். இதில் வந்து குயிக்காக நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு வந்து நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த டேபிள் ஸ்பூன் அந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே நம்ம வந்து இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ஜூஸு, கேப்சிகம் ஜூஸையும் அதே சமயம் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கட்டிகள் இருக்கும். அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ உடனே வந்து கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கணும், இல்லைன்னா வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இருக்கிறதுனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும், அங்கங்கே கட்டி முட்டியமாக போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா கலக்க கலக்க அந்த கலர் மாறி வருது. குயிக்காக நம்மளுக்கு வெந்து வந்துடுங்க, ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ நான் எடுத்து வச்சுற எழுபத்தஞ்சி கிராம் சர்க்கரையிலே நான் பாதி தாங்க சேர்த்திருக்கேன். ஏன்னா அதிகமாக சேர்த்தலை, எனக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் நான் பாதி மட்டும்தான் சேர்த்தினேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. Halwa பதம் சூப்பராக ரெடி ஆகிடும். குயிக்காக நம்மளுக்கு சட்டுன்னு ஒரு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற குடமிளகா வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குடமிளகானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு Halwa பிரமாதமாக இருக்கும். தெரியாது அவங்களுக்கு, கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஏன்னா குடமிளகா வந்து நம்ம வேக வச்சு எடுக்கிறதுனால அதில் வந்து அந்த வாசமே இருக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்திக்கிட்டேன். எதனாலன்னா கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா பேனில் ஒட்டாமல் வந்துட்டுருக்கா. இது ஒரு பிளேட்டில் நெய் தடவி நான் ஏற்கனவே அப்ளை பண்ணி நெய் அப்ளை பண்ணி நான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பிளேட்டில் சேர்த்திருங்க. அப்போ தான் நான் வந்து பீஸ் போட வரும். இல்லை நீங்கள் பவுலில் கூட சேர்த்திக்கலாம், ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு சாப்பிடும் போது ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் கிடைக்கும், பார்க்குறதுக்கே லுக்காகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கரெக்டாக ஃபினிஷ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் அங்கங்கே இதாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கரெக்டாக இந்த மாதிரி சரி பண்ணிங்கன்னா ஃப்ளாட் ஆகி வந்துடும். இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள், எடுத்து வச்ச முந்திரியிலே வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு உடச்சிது மீதி வந்து கொஞ்சம் கார்னிஷ்காக ஒரு மூணு நாலு முந்திரி எடுத்து வச்சுருந்தேன். அதாவது ஒன்று ரெண்டு பாதியாக இருந்தால் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு எட்டு முந்திரி இருந்தால் போதுங்க, பத்து முந்திரி கூட தேவைப்படாது. இது குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இது நல்லா ஆறி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக பிரமாதமாக இருக்குங்க. ஏன்னா குடமிளகாயில் செஞ்சதுன்னா நம்பவே மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டான. நான் வந்து ஃபுட் கலர்லாம் எதையுமே சேர்த்தலைங்க. இதில் இருக்கிற ஃபுட் நேச்சுரல் கலர் தான். உங்களுக்கு வேணுன்னா ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். ஆனால் நான் எதையுமே ஃபுட் கலர்லாம் சேர்த்தாமே நல்லா சூப்பராக நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. க்ரீன் கலரில் கிடச்சிருக்கு. பாருங்கள், நான் பிச்சு காட்டினேன். சூப்பராக Halwa சூப்பராக ரெடியாக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, பீஸ் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் குயிக்காக ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. மறந்துடாதீங்க, கேப்சிகம் Halwa சூப்பராக இருக்கும்.